வணக்கம் தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்கள் முதியோர்களுக்கு பணமுடிப்பு அன்பளிப்பு இந்திய குடியிருப்பு பகுதி லோரும் பாக்கியநாதன் சாலை தமிழ் மெத்தடிஸ் திருச்சபைக்கு செயல்படும் தஞ்சாவூர் ரபுத்தான் வெளிப்புற ஊழியும் திருச்சபை மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் நிகழ்வை நடத்திய தருணத்தில் அதிகமான சிறார்கள் பள்ளி மாணவர்கள் குடும்ப மாதர்கள் மற்றும் முதியோர்கள் கலந்து சிறப்பிக்க இந்த அளப்பரிய வருகை கண்டு ஏற்பாட்டாளர்கள் வியத்து போனார்கள் மகிழ்ச்சியான குதூகல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் வருடாந்திர விருந்துகளில் நூற்றி இருபது பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்களும் அறுபது மூத்த பிரஜைகளுக்கு பணமுடிப்பும் முடிப்பும் வழங்கப்பட்டது இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் மக்களோட தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் அனைத்துலகோன் சிறந்த செய்தி ஆசிரியரர் சிறந்த நிருபர் சிறந்த இணை ஊடகம் சிறந்த ஆட்சி ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் தேசம் செய்திகள் ரேவதி குரலன் தேசம் முழுவதும் எட்டாவது ஆண்டாக ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அணை துலுக்கு விருதுவிழாவை விருது விழாவை நடத்த நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்க ரொம்ப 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 முக்கியம் தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலின்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது பூங்கொடி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்ரீதர் பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என் லைவ் என்ன கேட்டு ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் பிச் அண்ட் இந்த ஷோ ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜேசன் சிஸ்டர் அண்ட் பி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அண்ட் கமல் தமிழர் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேரில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் Greattickets.mylellete. So, मारा काम हम पे फेसबुक पर नियर। हम एलआर में सेंड भी एंजॉय करना। थैंक यू सो मच।

ஏ மூச்சவம் பேச்சவம் பேசு அழகவ எனக்குள்ள கலக்கு ஆக்சிஜன் அழகவ யாரவ யாரவும் சொல்லு ஸ்டாரவ அவன்தான் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேங்க் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண பர்ஃபார்ம் இதை தாண்டி இன்னும் நிறைய வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஸோ எம் இட்ஸ் பி பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் புக் பண்ணிக்கோங்க அண்ட் சூப்பர் ஃபார் யூ ஆல் ஸோ ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறக்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்